தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடாக இருப்பது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இங்க தினந்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்துட்டு இருக்காங்க. திருவிழா நாட்கள் மற்றும் விடுமுறை தினங்கள்ல சென்னை, கோவை, மதுரை போன்ற வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் ஏன் வெளிநாடுகள்ல இருந்தும் கூட ஏராளமான பக்தர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. இப்படி வரக்கூடிய பக்தர்கள் கோவில் முன்பு இருக்கக்கூடிய கடற்கரையில புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்யறாங்க. மேலும் பௌர்ணமி நாட்கள்லயும் கோவில் கடற்கரையில இரவுல குடும்பத்தோட தங்கி வழிபாடும் செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் தொடர்ந்து இந்த கோவில் கடற்கரையில கடந்த ஒரு மாத காலத்திற்கும் மேலா கடலினுடைய சீற்றம் அதிகமாக காணப்படுது. கடல் சீற்றத்தினுடைய காரணமாக கோவில் முன்பு இருக்கக்கூடிய கடற்கரையில அதிக அளவுல கடல் அரிப்பு ஏற்பட்டு வருது. கடல் சீற்றம் அதிகமாகி சுமார் 20 அடி நீளத்திற்கும் 9 அடி ஆழத்திற்கும் கடற்கரையில மணல் அரிப்பு ஏற்பட்டுட்டு வருது. இதனால பக்தர்கள் கடற்கரையில் கோவில் முன்பு இருக்கக்கூடிய படிக்கட்டு பகுதியில இருந்து கடலுக்குள் இறங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால படிக்கட்டுகள் பகுதியில தகரம் மற்றும் தடுப்பு வேலிகளை கொண்டு பக்தர்கள் இறங்காதவாறு அடைக்கப்பட்டிருக்கு. கடல் அரிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் பாறைகள் மற்றும் பெரிய அளவிலான கற்கள் வெளியே தெரியுது. இதனால கடல்ல நீராடக்கூடிய பக்தர்களுக்கு உடல்ல காயங்கள் ஏற்பட்டுட்டு வருது. இதனால கடல் அரிப்பை உடனடியாக தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்துட்டு வராங்க. இதற்கிடையில தான் கடந்த ஜனவரி 18ஆம் தேதி தூத்துக்குடி MP Kanimozhi, அமைச்சர்கள் சேகர்பாபு மற்றும் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் அதிகாரிகள் கடற்கரையில நேர்ல ஆய்வு மேற்கொண்டாங்க. இதனைத் தொடர்ந்து சென்னை IIT குழுவினரும் கடற்பகுதியில ஆய்வு மேற்கொண்டாங்க. கடற்கரையில மண் அரிப்பு பிரச்சனையை தடுக்கக்கூடிய வகையில 18 கோடி ரூபாய் செலவில் பணிகளை மேற்கொள்ள சென்னை IIT அதிகாரிகள் குழுவினர் அரசுக்கு பரிந்துரை செய்திருக்காங்க. கடல்ல 160 மீட்டர் நீளத்திற்கு அலை தடுப்பு சுவர் அமைக்கவும், 700 மீட்டர் நீளத்திற்கு மணல் கொண்டு செயற்கையான கடற்கரை உருவாக்கவும் IIT பரிந்துரை செய்திருக்கு. இந்த நிலையில தான் ஜனவரி 22ஆம் தேதி தேசிய ஆராய்ச்சி மைய குழுவினர் நேர்ல ஆய்வு செய்தாங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்பு இருந்து அமளி நகர் கடற்கரை வரையிலும் கடற்கரையோரம் நடந்து சென்று கடலை ஆய்வு செஞ்சிருக்காங்க. 9 பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு செய்து கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்களிடமும் விவரங்களை கேட்டறிஞ்சிருக்காங்க. பிறகு பேசிய தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய தலைமை விஞ்ஞானி ராமநாதன் அவர்கள் கடல் சீற்றமும் காலநிலை மாறுபாடும் தான் கடல் அரிப்புக்கு காரணமா இருக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மேலும் நவீன கருவிகள் மற்றும் ட்ரோன் காட்சிகள் மூலமும் முக்கிய ஆய்வுகள் நடைபெறும் அப்படின்னும் ராமநாதன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அதனைத் தொடர்ந்து திருச்செந்தூர் கடற்கரையில கடல் அரிப்பை தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு தெரிய வருது. ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக சில கல்வெட்டுகள் கிடைத்திருந்தது. தற்பொழுதும் புதிய கல்வெட்டு கிடைத்திருக்கு. கடந்த ஒரு மாத காலத்திற்கும் மேலாக திருச்செந்தூர்ல கடலின் சீற்றம் அதிகமா இருந்துட்டு வருது. இதனால கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருகே கடல் அரிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடத்தில் சுமார் 6 அடி உயரம் கொண்ட கல்வெட்டு ஒன்று கரையில தென்பட்டிருக்கு.
ஆனா அந்த கல்வெட்டு கவிழ்ந்த நிலையில இருந்திருக்கு. இந்த நிலையில தான் கோவில் பணியாளர்கள் மற்றும் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள்லாம் இணைந்து கடற்கரையில இருந்த கல்வெட்டை மீட்க முயற்சித்தாங்க. ஆனா கல்வெட்டு அதிக எடையோடு இருந்ததுனால நகர்த்த முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அதற்கு பிறகு நீண்ட நேரம் போராடி கல்வெட்டை புரட்டி போட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த கோவில் பணியாளர்களும் கடற்கரை பணியாளர்களும் கல்வெட்டுல திருநீறு தேய்த்து எழுத்துக்களை படிச்சிருக்காங்க. இந்த கல்வெட்டுல சத்திய தீர்த்தம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் அதில் இதன் பலன் துன்பம் முழுவதையும் நீக்கி நீக்குதற்குரிய ஊழ்வினையை அறவே தொலைத்து வேத சாஸ்திராதி கல்விகளையும் தந்து சண்முக கடவுளுடைய பாதாரவிந்த அருட்செல்வத்தையும் கொடுக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே tiruchendur கடற்கரை பகுதியில் கடந்த 2 மாதங்களுக்குள் 3 கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதில் மாதா தீர்த்தம், பிதா தீர்த்தம், முனி தீர்த்தம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட 3 கல்வெட்டுகளிலும் சண்முகர் என்று முருகனை குறிப்பிடப்படலை. ஆனா இந்த கல்வெட்டுல தான் முருகரை குறிப்பிட்டு கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த கல்வெட்டு சத்திய தீர்த்தம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கடல் பகுதியில் நவீன ட்ரோன், GPS கருவிகள் மூலம் நிகழ்நேர இயக்கவியல் குறித்தும் விஞ்ஞானிகள் ஆய்வு மேற்கொண்ட ஆய்வறிக்கையை உயர் அதிகாரிகள் முன்னிலையில அறிக்கை தாக்கல் செய்து அதை தமிழக அரசிடம் சமர்ப்பிக்க உள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.